முருகனுடைய அந்த ஆன்மீக ரீதியா பாத்தீங்கன்னாலும் இந்த திணைங்கிறது இருக்குங்க. நிறைய முருகர் கோவில் ஊர்ல வந்து நான் இந்த பொண்ணை காதலிக்கிறேன்னு சொல்லிட்டு ஊருக்கே எங்க காதலை சொல்லிட்டு அவன் பொருளை ஈட்டுறதுக்காக வேற ஊர் நிலத்துக்கும் ஒரு தனி பேர் வச்சு அதுக்கு தனி தொழில், அதுக்கு தனி உணவுன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயமும் வகுத்து தொகுத்து பகுத்து ஆராய்ஞ்சு அவங்க வச்சிருக்காங்க. ஒரு விஷயம் சொல்றேனே, இன்னைக்கு நாம நல்ல உணவுன்னு சொல்லக்கூடிய ஒவ்வொரு இதுவும் நாளைக்கு குறைஞ்சிக்கிட்டே வரும். அப்படி அது குறைஞ்சிக்கிட்டே வரும்போது கார்பரேட்காரன் உள்ளக்க வந்து அதை உற்பத்தி பண்ணுவான். அப்படி உற்பத்தி பண்ணும்போது எவ்வளவுக்கு எவ்வளவு உடம்புல இருக்கிற அந்த ரத்தத்துல சர்க்கரையா மெல்ல கலக்கிற உணவுகளை சாப்பிடுறோமோ அந்த அளவுக்கு நம்மளால சுகர்ல இருந்து நம்மளை காப்பாத்திக்க முடியும். அவளும் ஒரு குறிஞ்சி நிலத்து பெண். குறிஞ்சி நிலத்து பெண்ணான இந்த வள்ளி வந்து ஊர்ல தேரோட்டம்ங்கிறது 3 மாசம் நடக்குமாங்க. இன்னைக்கு புல்டோசர் இருக்குது, அது பின்னாடி தள்ளுது, அதனால 3 மணி நேரத்துல தேர் வந்து நிலைக்கு வந்துடுது. ஆனா அந்த காலத்துல இந்த மாதிரி புல்டோசர்ஸ் எதுவுமே கிடையாதுங்க. வடத்தை கட்டி ரதத்தை இழுக்கிறது தான் அந்த காலத்துல தேரோட்டமா இருந்தது. அவ்வளோ பெரிய தேரை அவங்க இழுக்கிறதுக்கு உதவியா இருந்தது ஒரு 3 விஷயங்கள். ஒன்று, அவர்களினுடைய உடல் சக்தி. இரண்டாவது, அவங்களுடைய புத்தி. மூன்றாவது, அவர்களினுடைய பக்திங்க. இதுல பக்திங்கிறது வந்து கடவுள் மீது கொண்ட பற்றினால் அவங்களுக்கு பக்தி கிடைச்சிரும். புத்திங்கிறது அவங்க பயன்படுத்தக்கூடிய கருவிகள், அனுபவங்கள், இதை வச்சு அவங்களுக்கு புத்தி கிடைச்சிரும். இந்த உடல் சக்திங்கிறது எப்படி கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர்களினுடைய உணவு முறையை வச்சு தான் இந்த சக்திங்கிறது கிடைக்குங்க. அப்படி அவங்களுக்கு அவ்வளோ சக்தி கிடைச்சதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, அவர்களினுடைய உணவு முறை. அந்த காலத்துல வாழ்ந்த மக்களின் உணவுகளில் ஒரு முக்கியமான உணவை பற்றி தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். திணை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயிர் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வரகு, சாமை, திணை, கேழ்வரகு இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க இல்லையா? அப்பேற்பட்ட ஒரு சிறுதானிய வகைகளில் ஒன்று தான் இந்த திணை. இந்த திணையை பத்தின ஒரு சங்ககால காதல் கதை, முருகனுக்கும் திணைக்கும் எந்த சம்பந்தம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த காணொலியில நம்ம பார்க்கலாம். திணையினுடைய நன்மைகள் என்னன்னு சொல்லிட்டும் நம்ம பார்க்கலாம். அந்த காலத்துல இந்த திணைங்கிறது குறிஞ்சி நிலம், மலையும் மலை சார்ந்த நிலங்களில் இந்த திணைங்கிற பயிரை பயிரிட்டிருக்காங்க. இந்த திணை பயிர் இருக்கு இல்லையா, இதை சார்ந்த ஒரு காதல் கதையை இப்ப நான் இலக்கியத்திலிருந்து சொல்றேன். ஒரு பெண் வந்து தன்னுடைய தோழிக்கிட்ட தன்னுடைய காதலை பத்தி சொல்றாங்க. அதாவது குறிஞ்சி நிலத்துல, அந்த மலை சார்ந்த நிலத்துல இந்த திணையை பயிரிடுறாங்க. அப்போ அந்த வயக்காடை பாதுகாக்கிறதுக்காக அந்த ஊர் பெண்கள் இருக்கிறாங்க. அப்படி அவங்க வயல்காட்டுல உட்காந்துக்கிட்டு பாதுகாக்கும் போது அவங்க கல் அருந்திட்டு அரட்டை அடிச்சுக்கிட்டு மயக்கத்துல இருக்காங்க. அப்படி அவங்க கல் குடிச்சிட்டு அசர்ற நேரத்துல யானைகள் வந்து அந்த பயிர்களை மேய்ஞ்சிட்டு போயிருது. இதன் காரணமா அந்த ஊர் மக்களும் அந்த ஊர் இளைஞர்களும் இந்த பெண்கள் மேல பழிய சுமத்திட்டு திட்டிட்டு அவங்க வந்து அந்த யானைகளை விரட்டிட்டு வேட்டையாட போறாங்க.
இப்படி போகிற அந்த இளைஞர்களின் ஒருத்தனான என்னுடைய காதலன் வந்து நம்ம ஊரில் வந்து நான் இந்த பொண்ணை காதலிக்கிறேன்னு சொல்லிட்டு ஊருக்கே எங்கள் காதலை சொல்லிட்டு அவன் பொருளை ஈட்டுறதுக்காக வேற ஊர் போயிட்டான். அவன் வருவான்னு சொல்லிட்டு நான் இன்னமும் நம்பிக்கிட்டு இருக்கேன் அப்படின்ட்டு அந்த பெண் வந்து தன்னுடைய காதலிக்கிட்ட சொல்கிறாங்க. அப்படி இதன் மூலியமா என்ன தெரியுது அப்படின்னா, இந்த குறிஞ்சி நிலத்துல அதிகமாகவே இந்த பயிர் விளைஞ்சிருக்குங்க. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னு வைங்களாலே, பாரி தெரியும்ல, பாரியினுடைய நாட்டில் இந்த வரகும் திணைங்கிறதும் நிறையாவே விளைஞ்சிருக்குதாங்க. அதில் ஒரு பாடல் மூலியமா நமக்கு என்ன தெரிய வருது அப்படின்னா, வரகு அரிய திணை கொய்ய கல்வை கருப்ப அவரை கொடி விளர்காய் கொட்பதம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடலுங்க. இந்த பாடல் மூலியமா என்ன தெரிய வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திணையும் வரகும் இது முக்கிய உணவாக இருந்திருக்கு. அது போக இந்த அவரைங்கிறது அந்த காலத்துல முக்கியமான ஒரு உணவா இருந்திருக்குங்க. இன்னைக்கு அவரைங்கிறது பெரும்பாலானவருக்கு பிடிக்காத ஒரு உணவா இருக்குது. ஆனா அந்த காலத்துல இந்த அவரைக்கு அவ்வளோ முக்கியத்துவம் நம்ம ஆட்கள் கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து இன்னொரு பாடல்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா, வரகும் திணையும் உள்ளவை எல்லாம் இரவலம் மாக்களுக்கு ஈய தொலைந்தது அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. இதன் மூலியமா என்ன தெரியுது அப்படின்னா, அவங்க கிட்ட வரகும் திணைங்கிறது நிறையாவே அவங்க விளைவிச்சிருக்காங்க. அப்படி அவங்க அந்த விளைவிச்சதை பசின்னு கேட்டு யாராவது வரும்போது அதுக்கு தானமா கொடுத்து அவங்க இருக்கிறது எல்லாத்தையும் தானமா கொடுத்து அவங்க கரைச்சிருக்காங்க அப்படின்ட்டு அவங்களுடைய அந்த கொடைத்தன்மையை அந்த பாடல்ல நம்ம தெரிஞ்சுக்க முடியுதுங்க. இந்த ஊர்ல நிறைய இடங்களில் பரவலா இந்த பயிரை அன்னைக்கு பயிரிட்டிருக்காங்க. இதுக்கு அடுத்து இன்னொரு விஷயம் என்னன்னா, முருகருடைய அந்த ஆன்மீக ரீதியா பார்த்தீங்கன்னாலும் இந்த திணைங்கிறது இருக்குங்க. நிறைய முருகர் கோவில்ல இந்த திணை அரிசி, திணை மாவு இதை சார்ந்த நிறையா விதமான ஒரு இதை நம்ம பார்க்க முடியும். ஏன்னு கேட்டீங்கன்னா, இந்த குறிஞ்சி நிலத்து பெண் வந்து வள்ளிங்கிறவங்க. நீங்க முதலே நம்ம பார்த்துருந்தோம், இந்த திணைங்கிறது எங்க விளையும் அப்படின்னா இந்த மலையும் மலை சார்ந்த இடங்கள் அங்கதானே விளையும்னு சொல்லியிருந்தோம். வள்ளி அங்கிறவள் யாருன்னு பார்த்தீங்கன்னா, அவளும் ஒரு குறிஞ்சி நிலத்து பெண். குறிஞ்சி நிலத்து பெண்ணான இந்த வள்ளி வந்து முருகனுக்கு ஆசையா தர உணவு என்னன்னா இந்த திணை மாவும் தேனும் அப்படின்ட்டு சொல்றாங்க. தேன்ங்கிறது குறிஞ்சி நிலத்துல கடைபிடிக்கப்படுற ஒரு முக்கியமான தொழிலுங்க. அங்க இருக்கிற பிரதானமான தொழில் தேன் எடுக்கிறது அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அதனாலதான் இன்னைக்கும் முருகன் கோவில்கள்ல இந்த திணை மாவையும் தேனையும் பிரசாதமா தரதுங்கிறது இன்னைக்கும் கடைபிடிக்கப்படுது. அப்பேற்பட்ட இந்த திணை இருக்கு பாத்தீங்களா, இதை அரிசியா பயன்படுத்தியிருக்காங்க.
இன்னைக்கு நம்ம வரகு, சாமை, திணைன்னு சொல்கிறோம். ஆனால் இதை அரிசியாங்க, வரகு அரிசி, திணை அரிசி அப்படின்ட்டு அரிசியாகவே சொல்லியிருக்காங்க. காலத்தில் நம்ம ஆட்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நிலத்துக்கும் ஒரு தனி பேர் வச்சு அதுக்கு தனி தொழில், அதுக்கு தனி உணவுன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயமும் வகுத்து தொகுத்து பகுத்து ஆராய்ஞ்சு அவங்க வச்சுருக்காங்கங்க. அதனால தான் தமிழர்கள் வாழ்க்கையை அறிஞ்சு வாழ்ந்தாங்க அப்படின்ட்டு நம்ம சொல்லிடலாம். இன்னைக்கு இந்த மாதிரி திணை, வரகு சார்ந்த பொருட்கள் எல்லாமே நிறைய பேர் பயன்படுத்துறது இல்லை. ஆனால் ஒரு காலத்தில் இதெல்லாம் நம்ம நாட்டில் விளைஞ்ச பயிர்களாக இருந்துச்சு. என் வாழ்க்கையில் நானும் இந்த திணை சார்ந்த நிறையா உணவுப் பொருட்களை நானும் சாப்பிட்டதில்லை. எங்கேயோ ஒரு வாட்டி தேனி சைடோ எங்கேயோ போகும்போது இந்த திணையில் செஞ்ச அடை மாதிரி ஏதோ தந்தாங்கங்க. அதில் ஏதோ நவதானிய தோசைன்னு சொல்லிட்டு அதில் இந்த திணை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தந்தாங்க. அப்போதான் நானும் இதை சாப்பிட்டேன். அது இந்த திணையை பற்றி இன்னொரு விஷயம் சொல்லணுங்கிறபோது திருக்குறளில் ஒரு வரி வருங்க. திணை அளவாவது திணை அளவு பயன் செஞ்சால் கூட, திணை அளவு ஒருத்தர் உதவி செஞ்சால் கூட அதை பனை அளவு அதை நினச்சி வாழ்வாங்க பெரியவங்க அப்படின்ட்டு ஒரு விஷயம் சொல்கிறாங்கங்க. இந்த திணை இருக்குது பார்த்தீங்கன்னா, இது அளவில் ரொம்ப சிறுசுங்க. பொடுசு பொடுசாக அரிசியை விடும் பொடுசு பொடுசாக இருக்கிற ஒரு அரிசி தான் இந்த திணை அரிசி. இந்த திணை அரிசியில் நிறையா விதமான சத்துக்கள் இருக்குதுங்க. அவ்வளோ சத்துக்கள் இந்த திணை அரிசியில் இருக்குது. அரிசியை கம்பேர் பண்ணும்போது இதில் அதிகமான புரோட்டீன்ஸ் இருக்குது, நார்ச்சத்துகள் இருக்குது, விட்டமின் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அரிசியை கம்பேர் பண்ணும்போது இது வந்து ரொம்பவுமே ஸ்லோவாக நம்ம உடம்புல சர்க்கரையாக கலக்குதுங்க. சர்க்கரையை வந்து எவ்வளோக்கு எவ்வளோ வேகமாக நம்ம உடம்புல கலக்குதோ அந்த அளவுக்கு நமக்கு டயாபெட்டிஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. எவ்வளவுக்கு எவ்வளவு உடம்புல இருக்கிற அந்த ரத்தத்தில் சர்க்கரையாக மெல்ல கலக்கிற உணவுகளை சாப்பிட்றோமோ அந்த அளவுக்கு நம்மளால் சுகர்லேருந்து நம்மளை காப்பாற்றிக்க முடியுங்க. அப்படி ஒரு உணவு தான் இந்த திணை. வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு ஒரு முக்கியமான உணவு தான் இந்த திணை அப்படின்ட்டு சொல்கிறாங்க. இது மாதிரியான நம்ம கலாச்சார சார்ந்த உணவு முறைகள், கலைகள் இது எல்லாமே நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம பாதுகாக்கணும். இதுக்கான பொறுப்பு யார்கிட்ட இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இன்றைய காலத்து இதுக்கான பொறுப்பு யார்கிட்ட இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இன்றைய காலத்து பெற்றோர்கள்கிட்டையும் இளைஞர்கள்கிட்டையும் தான் இதுக்கான பொறுப்புங்கிறது இருக்குது. இப்போ நான் ஒரு விஷயம் சொல்கிறேனே, இன்னைக்கு நாம் நல்ல உணவுன்னு சொல்லக்கூடிய ஒவ்வொரு இதுவும் நாளைக்கு குறைஞ்சிக்கிட்டே வரும். அப்படி அது குறைஞ்சிக்கிட்டே வரும்போது கார்ப்பரேட்காரன் உள்ளக்க வந்து அதை உற்பத்தி பண்ணுவான். அப்படி உற்பத்தி பண்ணும்போது இன்னைக்கு நம்ம விவசாயிகள்கிட்ட பேரம் பேசி வாங்குறோம் பார்த்தீங்களா, அந்த விலையை விடவும் அந்த விவசாயி சொல்கிற அந்த விலையை விடவும் இந்த கார்ப்பரேட்காரன் அதிக விலைக்கு சொல்லுவான். அப்போ நம்ம வேற வழியே இல்லாமல் அந்த கார்ப்பரேட்காரங்கிட்ட சொன்ன விலைக்கு வாங்கிட்டு போயிடுவோம்.
ஏழைகள் எல்லாமே கடைசியில் இந்த உணவுகளை சாப்பிட முடியாமல் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் எது தெரிய வருது அப்படின்னா, இதை தடுக்கணும் அப்படின்னா நம்ம விவசாயிகளை ஆதரிச்சே ஆகணும். விவசாயிகளை நம்ம ஆதரிச்சே ஆகணும். விவசாயம், நம்ம நாட்டு கலைகள், கலைன்னு சொல்லும்போது தெருக்கூத்து, எழுத்தாளர்கள், கவிஞர்கள், நடிகர்கள்னு சொல்லிட்டு எல்லாருமே, விளையாட்டு வீரர்கள்னு சொல்லிட்டு எல்லாரையுமே நம்ம ஆதரிச்சாதான் நம்மளுடைய நிலத்தினுடைய பெருமைங்கிறது நிலைச்சி நிற்கும். இது போன்ற பதிவுகளுக்கு kaaviya thalaivan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் சசிகுமார், நீங்கள் காண்பது kaaviya thalaivan.